வீட்டில் பூஜை பண்ணியே ஒரு ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. கோவிலுக்குலாம் போயிட்டு வரதுக்கு முன்னாடி பண்ணது. அதுக்கப்புறம் பூஜை ரூமும் ஓப்பனே பண்ணல. நேற்று ஈவினிங் போல தான் ஃபுல் பூஜை ரூமையும் டீப் க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையுமே கோலம்லாம் மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இன்னைக்கு காலையிலே பூஜை பண்ணலான்னு பார்த்தேன். அது என்னவோ தெரியல, இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சிக்ஸ் டு செவன் ஒரே டைமில் என்னால் பூஜை பண்ணவே முடியல. காலையில் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சேன். அலாரம் அடிச்சுது. ஆனால் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டேன். பொறுமையாக தான் எந்திரிச்சு ஓகே மதியம் ஒன்று டு ரெண்டு ஒரே டைமில் பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இல்லை வாசலில் போயிட்டு கோலம்லாம் போட்டுட்டு உருளிலையும் பூ மாற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் மட்டும் தான் ஏற்ற போகிற, அபிஷேகம் பண்ணல. அதனால வெற்றிலை தீபத்துக்கும் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நேரம் தான் டைம். அதுக்குள்ளே வந்துட்டு இந்த விஷயத்தை நம்ம பண்ணி முடிச்சிடணும், அதுக்குள்ளே டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஸ்டார்ட் பண்ணேன். ஒன் டு டூக்குள்ளே நம்ம ஹோரை டைமில் பூஜை பண்ணி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே நான் கோலம் போடுறது எல்லாத்தையுமே ஆரம்பிச்சிட்டேன். பூஜை பண்ணுறதை மட்டும் ஒன்று டு ரெண்டில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுட்டேன். நானும் பொறுமையாக தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் விளக்கு போடுறது வெற்றிலை தீபம் ஏற்றுறது ஒன்று டு ரெண்டுக்குள்ளே கரெக்டாக ஏற்றிட்டேன். ஆனால் பூஜை முடிச்சுட்டு போய் பார்க்குறேன் மணி ரெண்டு பத்து ஆயிடுச்சு. கரெக்ட் டைமில் எப்படி பண்ணணும்னு நினச்சாலும் எப்படியாவது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷமாவது லேட் ஆயிடுது. எனக்கு மட்டும் தானே, உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் என் கூடவும் பாப்பாவும் ஜாயின் பண்ணிட்டு பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்த்தி எடுத்து கொடுக்குறது, திணறு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருந்தா எப்படியும் நல்லபடியாக டைமுக்குள்ளே வெற்றிலை தீபம்லாம் ஏற்றி முருகருக்கு நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சாச்சு. அதோட நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். நாளைக்கு வீடியோ.